Aavarampoo வந்துட்டு டிப் பேக்கில் போட்டோம். ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் இது போட்டோம்னா நல்லா இதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கிரும். அதனால் இது ஆஃபீஸில் ரொம்ப மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. இது வந்து முருங்கை, இது முருங்கை டிப்பு. இது வந்து கொய்யா. அதே மாதிரி இது செம்பருத்தி ட்ரிங்க்கு, சங்குப்பு ட்ரிங்க். குளியல் பொடி பண்ணலாம். பொண்ணுங்களுக்கு வந்துட்டு இது ரெடி பண்ணோம், கஸ்தூரி மஞ்சள் எல்லாம் போட்டு. அப்புறம் பசங்களுக்கு கேட்க ஆரம்பிச்சாங்க, அந்த மஞ்சள் இல்லாமல் கேட்க ஆரம்பிச்சாங்க. அதனால மஞ்சள் இல்லாத குளியல் பொடி. ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் ரொம்ப குறுகிய முதலீடு, இதுக்குன்னு ஸ்பெஷலாக நான் போடலை. வீட்டுக்கு சமைப்பேன்ல, அதோட சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணி வந்தேன். இப்போ வந்து எனக்கு மந்த்லி ஒரு தேர்ட்டி கிட்ட வரும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆண்டாள் ஆழ்வார்சாமி. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக sruthi herbal Laboratories ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வரேன். சில்வர் ஜூப்ளி மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்குங்க. எட்டு பேட்ச் தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்தி முடிச்சிட்டோம். அவங்களோட வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி ஒன்பதாவது பேட்ச் நடந்துட்டுருக்கு. இந்த ஒன்பதாவது பேட்சில் நம்ம யாரை அறிமுகப்படுத்துகிறோம்னு பார்த்தீங்கன்னா ராணின்றவங்கள அறிமுகப்படுத்துகிறோம். அவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்காங்க. அது நான் சொல்கிறத விட அவங்க சொல்ல நம்ம எல்லாருமே கேட்போம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Rani, நான் மதுரையிலேருந்து வர்றேன். ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு ஒர்க்கிங் உமன்ஸ் ஹாஸ்டலில் வந்துட்டு சாப்பாடெலாம் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன், வீட்டு சாப்பாடு அப்படின்றதுல. அப்போ வந்து என்ன பண்ணுவோன்னா, வாரத்தில் ஒரு நாள் முருங்கைக்கீரை தோசை போட்டுருவோம், ஒரு நாள் ஆவாரம்பூ தோசை, ஒரு நாள் முடக்கத்தான் தோசை அப்படின்ட்டு போய்கிட்டு இருந்துச்சு. அவன் வீக்கெண்டு வந்துட்டு வாரத்தில் ஒரு நாள் வந்துட்டு கலெக்ஷனுக்கு போயிடுவோம் வில்லேஜ் சைடு. அப்புறம் அது வந்துட்டு கொஞ்ச நாள் தான் ஸ்டோர் பண்ண முடிஞ்சிச்சு. அப்புறம் ஃப்ரிட்ஜில் ரொம்ப ஸ்டோர் பண்ண முடியாதனால என்ன பண்ணோன்னா, அதையே அதையே வந்துட்டு மதிப்பு கூட்டி நம்ம டிப்பில் போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி, இது வந்துட்டு ஆவாரம் பூ, ஆவாரம் பூ வந்துட்டு டிப் பேக்கில் போட்டோம். எல்லாமே இப்படி எடுத்து வந்துட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் இது போட்டோம்னா நல்லா இதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கிரும். அதனால் இது ஆஃபீஸில் ரொம்ப மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. அது வந்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா தோசையிலே அப்படியே பொடியாக கலந்துக்கிற மாதிரி ஐடியா வந்துச்சு. அதே மாதிரி ஆவாரம் பூ, இது வந்து முருங்கை, முருங்கை முருங்கை டிப்பு, இது முருங்கை டிப்பு, இது வந்து கொய்யா. அதே மாதிரி இது செம்பருத்தி ட்ரிங்க்கு, இது வந்து சங்குப்பு ட்ரிங்க்கு. இதெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தோம். அப்படியே சைட் பை சைடாக வந்துட்டு அப்படியே காலேஜ் பசங்க தானேப்பா சா சாப்பிட்றாங்க அப்படின்ட்டு இது பண்ணலாம், குளியல் பொடி பண்ணலாம் அப்படின்ட்டு பொண்ணுங்களுக்கு வந்துட்டு இது ரெடி பண்ணோம். இது கஸ்தூரி மஞ்சள் எல்லாம் போட்டு அப்படியே போகும்போது அப்புறம் பசங்களுக்கு கேட்டு கேட்க ஆரம்பித்தாங்க. அந்த மஞ்சள் இல்லாமல் கேட்க ஆரம்பித்தாங்க. அதனால மஞ்சள் இல்லாத குளியல் பொடி இதுவும் தயாரித்து கொடுத்துட்டு வந்தோம். நல்லா போய்கிட்டு இருக்கு. இது பசங்களுக்கு, காலேஜ் பிள்ளைங்களுக்கு தான் இது மூவ் ஆகுது. இது வந்து ஆஃபீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு நல்லா, ஆஃபீஸ் சைடு நல்லா மூவ் ஆகுது.
அவ்வளோதான். அது போக வந்துட்டு சும்மா சத்து மாவு குழந்தைங்களுக்கு ஒரு டூ இயர்ஸாக இதை வந்து பண்ணிகிட்ருக்கேன். நான் வீட்டில் பக்கத்தில் நியர்பை ஒர்க்கிங் உமன்ஸ் ஹாஸ்டலுக்கு தான் ஃபுட் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருந்தேன், வீட்டு சாப்பாடு. அது அப்போம்போது இந்த murungai இலை, ஆவார இலை இதெல்லாம் அதில் வந்து தோசையில் ஆட் பண்ணேன். அப்படி ஆரம்பித்தது தான் இந்த டிப் பேக். சரி, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. வீட்டில் ரொம்ப பிள்ளைங்களுக்காகட்டும் எங்களுக்காகட்டும் ஒரு டீக்கு பதிலாக இது ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் போட்டு குடித்தோம்னா ரொம்ப ஒரு ஒரு வித்தியாசமாக ஒரு எனர்ஜியாக ஃபீல் ஆகுது. என்னோடய முதலீடுன்னா ஃபஸ்ட்டு ரொம்ப ஸ்லோவாக தான். நான் வீட்டுக்கு என்ன பண்ணுவேனோ அதிலிருந்து தான் ஃபஸ்ட்டு ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு இப்படி சமைக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பொண்ணுங்க வந்து சமைக்க சாப்பிட ஆரம்பித்தாங்க. அப்படி தான் என்னோட க்ரோ ஆச்சு. அப்புறம் ஆஃபீஸ்க்கு, வீட்டுக்காரோட ஆஃபீஸ்க்கு இதை கொடுத்து விட்டேன் இந்த டிப் பேக். அதுவும் நல்லா மூவ் ஆச்சு. அப்படி இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அவங்களோட கிட்ஸுக்கு கொடுத்தேன் சத்து மாவு. அதுவும் ஓகே, நல்லா மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. எனக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ரொம்ப குறுகிய முதலீடு இதுக்குன்னு ஸ்பெஷலாக நான் போடலை. வீட்டுக்கு இது வீட்டுக்கு சமைப்பேன்ல, அதோடு சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணி வந்தேன். இப்போ வந்து எனக்கு மந்த்லி ஒரு தேர்ட்டி கிட்ட வரும். குக்கு மெஸ் அப்படின்ற பேரில் தான் ஃபஸ்ட்டு குக்கு மெஸ் அப்படின்னு ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து குக்கு குக்குன்ற பேர்லேயே குக்கு நேச்சுரல்ஸ் அப்படின்னு, அப்புறம் குக்கு டிப்பேக் அப்படின்னு வச்சு ஓகே, என்னால் என்னோட கெப்பாசிட்டி எவ்வளவோ அந்த அளவு நான் பண்ணிக்கிறேன் எங்கள் மெஸ்ஸை வந்துட்டு. மிச்சது இது வந்துட்டு நல்லா போய்கிட்டு இருக்கு. எந்த அளவு ஃபாஸ்ட்டாக போகுமோ அந்த அளவு போயிட்டு இருக்கு. எனக்கு ஃபியூச்சர் கோல்னா இது வந்து ஸ்மார்ட் ஒர்க்காக படுது. எனக்கு கம்பேர் பண்ண மெஸ்ஸோட கம்பேர் பண்ணும்போது எனக்கு இது வந்து ஸ்மார்ட் ஒர்க்காக படுது, அது வந்து ஹார்ட் ஒர்க்காக படுது. ஸோ அதை நான் விட்டுட்டு கூட இதை வந்து இதில் தான் ஃபோக்கஸ் ஜாஸ்தியாக இருக்குது. இது எவ்வளோ என்னால் தர முடியுமோ நல்லாவே தரலாம் அப்படின்ட்டு.
Rani மிக சிறப்பாக பேசினாங்க. ஆனால் அவங்க கொஞ்சம் நர்வஸாக இருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் கேமரா முன்னாடி நிற்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப நர்வஸாக இருக்குது. அவங்க சொல்ல வந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க குக்கு அப்படின்னு ஒரு மெஸ்ஸு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்களாம். கரெக்டுங்களா?
ஆமாங்க மேம்.
நான் புரிஞ்சுக்கிட்டதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆமாங்க மேம்.
கேமரா இல்லாமல் அவங்க வந்து மிக சிறப்பாக அவங்களோட ஸ்டோரியை பற்றி சொல்லியிருந்தாங்க. ஆனால் கேமரா முன்னாடி வந்தோன்னே அவங்களுக்கு கொஞ்சம் நர்வஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? குக்கு அப்படின்னு ஒரு மெஸ் ஒன்று ஆரம்பித்து பக்கத்தில் இருக்க ஹாஸ்டல் குழந்தைங்களுக்கு அந்த உணவு கொடுத்துருக்கீங்க.
ஒர்க் ஆமாங்க மேம்.
அதில் வந்து நீங்கள் இந்த பொடியெல்லாம், அந்த மூலிகை பொடியெல்லாம் போட்டு கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க மேம்.
அவங்க நல்லா இருக்குன்னொன்னே இவங்களுக்கு வந்து அவங்க லீவில் போயிட்டாங்கன்னா அந்த மாவெல்லாம் மிஞ்சி போகுமா, அந்த மாவெல்லாம் என்ன பண்ணுறது, வேஸ்ட்டாக போகும் அவங்களுக்கு. அப்புறமா அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க, தனியாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டா தேவைப்படுறப்ப அந்த பொடியை வந்து தோசை மாவில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணி அதை வந்து பண்ணியிருக்காங்க. அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இதை தொடர்ந்து அவங்களுக்கு ஒன்று தோணி இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, டிப்டி மாதிரி கொடுக்கலான்னு சொல்லி தோணி இருக்கு. அதனால ஒரு டிப்டியை வந்து அவங்க தயார் பண்ணியிருக்காங்க. அவங்க தோசையில என்னென்ன பொடியெல்லாம் போடுவாங்களோ, என்னென்ன கீரை பொடியெல்லாம் போடுவாங்களோ அந்த கீரைகளையெல்லாம் டிப்டியாக பண்ணியிருக்காங்க. அதை வந்து தேவைப்படுறவங்க அதை ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி குடிச்சுக்கலாம் இல்லைங்களா?
ஆம்.
ஸோ அப்போ அவங்க வந்து அந்த டிப்டியை வந்து அந்த அவங்க என்னென்ன கீரைகளில் பூக்கள்லாம் என்ன ஆட் பண்ணாங்களோ அந்த மாதிரி Aavarampoo, அப்புறம் செம்பருத்தி, அப்புறம் சங் ஆ பாருங்க நல்லா வருது இப்போ.
சங்குப்பூ.
சங்குப்பூ இதெல்லாம் டிப் பண்ணி குடிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதோட அவங்க இந்த நலுங்கமாவும் பண்ணியிருக்காங்க, குளியல் பொடியும் பண்ணியிருக்காங்க. மிக சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. பேக்கிங் எல்லாம் பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. என்ன அழகாக ஒரு கோல்டன் கலர் போட்டு ரொம்ப அழகாக. நான் கூட இது என்னவோ கிஃப்ட் பேக்குன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா அவங்களோட டிப்டி வந்து இதில் இருக்குது. நம்ம இப்போ இந்த டிப்டியை குடிச்சு பார்க்கலாம். நான் குடிச்சு பார்க்கட்டுமாம்மா?
தாராளமா குடிச்சு பாருங்க மேம்.
தாராளமாக குடிச்சு பார்க்கவா? பாருங்க, இதில் நாங்கள் சுடு தண்ணி வச்சு அந்த டிப்டியை போட்டிருக்கோம். ஸோ டிப்டி போட்டிருக்கேன், குடிச்சு பார்க்குறேன். இது இது என்ன டிப்டிமா நான் குடிக்கிறது?
இது ஆவாரம் பூ மேம் உங்களுக்கு.
ஆவாரம் பூ டிப்டி. பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஆவாரம் பூ ஸ்மெல்லு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் ஆனால் சுகர்லாம் எதுவுமே நீங்கள் ஆட் பண்ணலை.
எதுவுமே இல்லைங்க மேம்.
வேணும்னா நாங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஹனியோ சுகரோ எது வேணுமோ நாங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ணி குடிச்சிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க.
ஆமாங்க மேம்.
சுகர் பேஷண்ட்டு கூட சுகர் இல்லாமல் இருக்கிறதுனால இதை குடிச்சிக்கலாம். ஏன்னா ஒரு சில டிப்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சுகர் ஆட் பண்ணியிருப்பாங்க. இதில் சுகர் இல்லாதனால சுகர் பேஷண்ட் கூட வாங்கி குடிச்சிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குமா. ரொம்ப இன்னோவேஷனாக யோசிச்சிருக்கீங்க, மிக சிறப்பு. இவங்களோட ப்ராடக்ட் தேவைப்பட்டதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் அவங்க நம்பர் தர்றோம். அவங்கள தொடர்பு கொண்டு தேவையான பொருட்கள் வாங்கிக்கிங்க. அவங்க இன்றைக்கி கொஞ்சம் நர்வஸ் ஆகிட்டாங்க, அதனால் அவங்க பேசலான்னு வருத்தப்பட வேண்டாம். அவங்களோட வாய்ஸாக நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். நன்றி.